அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 1/5/24 குரு பெயர்ச்சி பலன்கள். காதல் திருமணம் கைகூடுமா? வாங்க பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு, குடும்பஸ்தானம். குரு பார்வையாக ஆறாம் இடம், எட்டாம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மேஷ ராசிக்கு 70% நன்மையான பலன்களே நடக்கும். ரிஷப ராசிக்கு ஜென்ம குரு, சுயஸ்தானத்தில் குரு அமர்கிறார். குரு பார்வையாக ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்கு 80% நன்மைகளே உண்டு. மிதுனத்திற்கு 12இல் குரு விரயகுருவாக அமர்கிறார். விரயகுரு என்றாலும் அதற்கேற்ற வரவையும் கொடுப்பார். குரு பார்வையாக 4, 6, 8ஆம் இடங்களை பார்க்கிறார். மிதுனத்திற்கு 70% நன்மைகளே உண்டு. கடகத்திற்கு 11ஆம் வீட்டில் குரு லாபஸ்தானத்தில் அமர்கிறார். குரு பார்வையாக மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்களை பார்க்கிறார். கடகத்திற்கு 60% நற்பலன்களே நிச்சயம் நடக்கும். சிம்மம் ஜீவனஸ்தானம், 10இல் குரு, பதவிக்கு பாதிப்பில்லை, கவலை வேண்டாம். குரு 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்கிறார். கணவன் மனைவி இருவரில் சிம்மராசி யாரோ அவர்கள் விட்டு கொடுத்து போவது நன்மை. 60% நற்பலன்கள் நிச்சயம் உண்டு. கன்னிராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். 1, 3, 5ஆம் இடங்களை பார்வையிடுகிறார். முதல் திருமணத்தில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாம் திருமணம் அற்புதமாக அமையும். கன்னிராசிக்கு 70% அற்புதமான பலன்களே அமைந்துள்ளது. துலாம் ராசிக்கு அஷ்டமத்தில் குரு. அஷ்டமத்தில் குரு என்றாலும் அயல்நாட்டு வேலை ஏற்படுத்தி தருவார். எதிர்பாலினத்தவரோடு காதல் உருவாகும். உண்மையான காதலாக இருந்தால் கைகூடும். கால பைரவர் ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மை தரும். 80% வெற்றி உண்டு. விருச்சிக ராசிக்கு துணை ஸ்தானமாக குரு வந்து அமர்கிறார். 11, 1, 3 இடங்களை பார்வையிடுகிறார். சந்திரன் நீசம் பெற்ற வீடாக இருந்தாலும் தன பஞ்சம புத்திரயோகம் உள்ளது. இந்த ஆண்டு 70% நற்பலன் உண்டு.
தனுசு ராசிக்கு குரு ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் ராசியாதிபதி 1க்கும் 4க்கும் அவரே அதிபதியாவார். குரு பார்வை 10ஆம் வீட்டில், 12ஆம் வீட்டில், 2ஆம் வீட்டில் பதிவதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், தொழில் சிறக்கம், தனம் பெருகும். மகர ராசிக்கு குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்கிறார். ராசிக்கு குரு நேச கிரகம் என்றாலும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து 9, 11, 1ஆம் இடங்களை பார்வையிடுவதால் அபரிமிதமான யோகங்களை அள்ளித் தருவார் மகர ராசிக்கு குரு. கும்பராசிக்கு நாலில் குரு சுகஸ்தானத்தில் அமர்கிறார். 8, 10, 12 வீடுகளை பார்வையிடுகிறார். ஏழரை சனி நடந்தாலும் தடைகளை தாண்டி சாதிக்கும் வாய்ப்பு உண்டு. சித்தர்கள் வழிபாடு நன்மையை தரும். 60% வெற்றி உண்டு. மீனராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு, ராசிக்கு ஏழரை சனி. செய்வது சரியா தவறா என்ற குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் மணி டிரான்சாக்ஷன் நடந்து கொண்டே இருக்கும். செல்வம் பெருகும். பெரியோர்கள், பெற்றோர்கள், குருமார்களின் ஆசி பெற்று வந்தால் நன்மை உண்டு. அனைவரும் குருவருள் பெற்று வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.
வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.